இந்த 9 கிரகங்களும் 9 எண்களோட சம்மந்தப்பட்டது. இப்போ வந்து 9 எண்கள் அப்படின்னு வரும்போது எங்கேருந்து எண்கள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்க பூஜ்ஜியத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 1ஆம் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது இல்லை, பூஜ்ஜியத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சது நமது நாட்டு அறிஞர்கள் தான் வந்து பாஸ்கரா ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூஜ்ஜியத்துலேருந்து ஆரம்பிக்கும் போது அதுலேருந்து தான் ஒன்றுன்னு ஒன்று கிரியேட் ஆகுது. அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்று கிரியேட் ஆகும்போது அதனுடைய காப்பி தான் 2ன்னு வந்து 9 வரைக்கும் நிறைவாகிடுது. திருப்பி 9 முடிஞ்சது பிறகு சைக்கிள், ஒரு சைக்கிள் நிறைவுங்கிறது தான் அந்த 10ன்னு சொல்லக்கூடியது. அந்த உருவத்திலேயே உங்களுக்கு அந்த வடிவத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி எண்களை நம்ம குறிப்பிடும்போது இந்த ஒவ்வொரு எண்களுக்குமே ஒவ்வொரு கிரகங்கள் பிரதியிடப்படுது. ஸோ கிரகங்கள் பிரதியிடப்படுறது மட்டும் இல்லை, நம்மளுடைய அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கும்போது 1 அப்படின்னு சொல்லும்போது முதல்னு சொல்லக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னாக்க புரோட்டோசோவா அப்படின்னு சொல்லுவாங்க, அமீபான்னு சொல்லுவாங்க, ஒற்றை செல் தாவரம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒற்றை செல் உயிரினம்னு சொல்லுவாங்க. இது ஒரு செல் தாவரம், ஒரு செல் உயிரினம்னு சொல்லக்கூடியது. இந்த பரிணாம வளர்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்களின் எண்ணிக்கை அதிகரித்து அதிகரித்து இந்த 46 அப்படிங்கிற செல் வந்து நம்ம குரோமோசோம் அந்த எண்ணிக்கை வந்து நம்ம மனிதனாக ஹியூமன் பீயிங்காக நம்ம உற்பத்தி ஆகிருக்கோம். அப்போ இந்த 46 குரோமோசோம் நம்பர் இருந்துச்சுனாக்க அவங்க வந்து ஹியூமன் பீயிங். அதை வச்சு தான் பயாலஜிக்கலாக நீங்கள் ஹியூமன் பீயிங்காக இல்லையாங்கிறது. உங்களுக்கு குரோமோசோம் 46 இருக்கணும்.